தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய். இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் சிம்மராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதாவது ஒன்றாம் தேதி விடியற்காலையில் ஆறு மணி ஏழு மணிக்குள்ளாரே நாலு மணி வரைக்கும் அங்கே இருக்கார். சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். கன்னி ராசியில் சூரியன், புதன், கேது. துலாம் ராசியில் சுக்கிரன், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் அக்டோபர் பத்தாம் தேதி துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் பதினேழு இரவு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மேலே சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு செவ்வாய் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழித்து அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு. அதே சமயம் இந்த மாத கடைசியான அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்திற்குண்டான விசேஷமான நாட்கள்னா ஆரம்பத்தில் தான் நிறையா இருக்கும், பின்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அக்டோபர் இரண்டு மகாலய பக்ஷ அமாவாசை, வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பித்திருக்கள் மேலோகத்திலிருந்து பூமி லோகத்திற்கு வந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் மகாலய பக்ஷ அமாவாசை. அக்டோபர் நாலாம் மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம், வசந்த நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பதினொன்று சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை. அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி வித்யாரம்பம், அதாவது படிப்பு துவங்கக்கூடிய நாள் அந்த வித்யாரம்பம்.
அக்டோபர் பதினெட்டு துலா ஸ்நானம் ஆரம்பம். அதாவது துலா மாத காவிரி காவேரி துலா மாத ஸ்நானம் ஆரம்பம். இதில் மாத கடைசியில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ராத்திரியிலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி, ஏன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி அமாவாசை, அதனால் ஒன்றாம் தேதி காலை விடியற்காலை வரை தீபாவளி, தீப ஒளி, தீப திருவொளி விசேஷமான நாள். அது என்ன தீபாவளி அப்படின்னு கேட்டால், நரகாசுரனுடைய அந்த வதத்தை நாம் கொண்டாடுகிறோம். உடனே சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு மனுஷனை கொன்னதுக்கு கொண்டாடுறாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. நரகாசுரன் அப்படிங்கிறத நம்ம நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்டவர், கெட்ட எண்ணங்களையும் கெட்ட நபர்களையும் நமக்குள்ளேயே பல ரூபங்கள், சினிமாவில் சொல்கிற மாதிரி வெளியில் பார்க்கறது ஒரு ரூபம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது பல ரூபங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பல ரூபங்கள் பல கெட்ட முகங்கள் இருக்கும். அந்த கெட்ட முகங்களை அழிக்கக்கூடிய நாள் தான் வந்து நரகாசுரனுடைய அந்த நரக சதுர்தசி நாள்னு பேர். அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி. அக்டோபர் முப்பத்தி ஒன்று சாயந்தரத்திலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி விடியற்காலை வரை தீபாவளி இருக்குது. அந்த நாட்களில் அந்த நாளில், அதாவது குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு அனைவரும் புத்தாடை அணிந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தீபாவளி முதல் அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தங்களுக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை களைந்து, கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்ச்சி அடைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு அந்த சர்வேஸ்வரனான பரம்பொருளான பரந்தாமன் துணையில் இருக்க வேண்டும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதில் ஏன் இந்த நாட்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன கேட்டேன்னா, இந்த மகாலயபக்ஷ அமாவாசை, நவராத்திரி ஆரம்பம், சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, துலா ஸ்நானம் ஆரம்பம், இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த பரிகாரங்கள் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரக்கூடிய பரிகாரங்களில் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியிலையும் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்களில் பண்ணினேன்னா உங்களுக்கு பலாபலன்கள் விசேஷ பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர குறை குறையான அல்லது குறைவான பலன்கள் இருக்காது. அதனால் நிறைவான பலன்கள் அமையறதுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்களை நான் சொல்லியிருக்கேன். இனி இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். கன்னி ராசி. அன்பார்ந்த கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு பல மாற்றங்கள் நிகழும். குறிப்பாக பதற்றம் குறையும். ஆனால் வார்த்தைகளில் பதற்றம் இருக்கும், செயல்பாடுகளில் இருக்காது, வார்த்தையில் மட்டும் இருக்கும். ஆனால் அதே சமயம் அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், மரியாதையை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற மாதம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தெளிவான சிந்தனை, உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றம், பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரிப்பு, இதெல்லாம் நடக்கும்.
அதனால் இந்த மாதத்துக்கு உண்டான நல்ல நாட்கள், பலன்கள் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாறு, பதினேழு, பதினாறு, பதினேழாம் தேதி மாலை நான்கு மணி வரை, ஒன்றாம் தேதி டு பதினேழு. அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா பத்தொம்போது மாலை நான்கு மணி முதல் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு காலை ஒன்பது மணி வரை, இருபத் காலை ஒன்பது மணி வரை, இருபத்தெட்டு க மாலை இரவு பத்து மணிலேருந்து இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். நீங்கள் எடுத்த காரியத்தில் முன்னெடுத்து வச்சா, ஒரு கால் எடுத்து வச்சா அது சக்ஸஸ்ம்பாங்கல்ல, அது கன்னிராசிக்கு இப்போ அமோகமாக பொருந்த போகுது. அக்டோபர் பதினேழு சாயந்தரம் நாலு மணி இருபது நிமிஷத்துலேருந்து அக்டோபர் பத்தொம்போது மாலை நான்கு மணி பத்து நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டமத்தில் நீங்கள் ஏன் கொஞ்சம் கவலைப்படணும்னா, சனி பார்வையில் சந்திரன், ஆறாம் இடத்து சனியின் வக்கர பார்வையில் எட்டாம் இடத்து சந்திரன் இருக்கிறதுனால மனம் உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனம் உங்களுக்கு எதிராக திரும்பும். உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கு எதிராக திரும்புவார். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புவாங்க. உங்களுடைய லாபம் உங்களுக்கு எதிராக திரும்பும். ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மகான் குரு வாத்தியார் அவங்களே உங்களை தப்பாக புரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் தான் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய வகையில் என்னென்ன கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்குன்னா, குரு சப்போர்ட்டாக இருக்கார். அதே சமயம் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. புதன் இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால இந்த மாதம் முழுவதும் அக்டோபர் பத்து முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் ராசிநாதன் புதன் தொழில் ஸ்தானாதிபதி தசமஸ்தானாதிபதி புதன் வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ வருமானத்திற்கு குறைவு இருக்காது, பதவி வகையில் குறைவு இருக்காது, தொழில் வகையில் குறைவு இருக்காது. ஆனால் அதே சமயம் இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வர செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை அக்டோபர் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் பதினேழு முதல் நீச்சனை நீச்சன் பார்த்தால் ஈசனாவான்னு உங்களுடைய குடும்பத்துக்கே உங்களுக்கு மரியாதை பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால குடும்ப தலைவிகள் ராணிகளாக முடிசூடக்கூடிய முடிசூடா ராணியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்க போறாங்க. குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகளுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். உங்கள் குழந்தைகளால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில தான் இந்த கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, நீங்க இந்த மாதம் முழுவதும் பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். எந்த பெருமாளை வணங்கணும்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. இந்த பரிகாரம் பண்ணால் இப்படி ஒரு காரணம் இருக்குது, அதனால் பண்ணணும் அப்படின்ட்டு. பெருமாள் வந்து முதல் பத்து நாட்கள் சூரியன் புதன் சேர்க்கை, புத ஆதித்ய யோகம். அதனால் நீங்கள் வந்து முதல் பத்து நாட்கள் சூரிய பகவானை வணங்க வேண்டும். தினமும் காலையில் கன்னிராசி நண்பர்கள் சூரிய நமஸ்காரம் சூரிய உதயத்துக்கு முன் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணணும். பிரம்ம முகூர்த்தங்கிறது வந்து நாலரை ஆறுன்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்செடுத்து. அதனால் நம்ம நம்ம என்ன பண்ணணும்னா அஞ்சரை மணிக்குள்ளார சூரிய நமஸ்காரத்தை முடிச்சிடணும். ஆறு மணி சூரியனை உதிக்கும் போது நம்ம நமஸ்காரம் பண்ணி முடித்து அவருக்கு பிரார்த்தனையை சமர்ப்பணம் பண்ணோம். இது முதல் பத்து நாட்களுக்கு. அதன் பிறகு அக்டோபர் பத்து முதல் அக்டோபர் இருபத்தொம்போது வரை புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்க வேண்டும். நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை, தனியாக இருக்கிற பெருமாளை வணங்க வேண்டும். தம்பதி சமேதரா தாயாரோடு சேர்ந்த பெருமாளை வணங்க வேண்டாம். ஏன்னா தாயார் வந்து உங்களை வந்து குழந்தையா பார்ப்போம், ஆனால் த பெருமாள் வந்து உங்களை வேலைக்காரனாக பார்ப்பார். வேலை பண்ணுடா அப்படிம்பார். அதனால் வேலை பண்ணுடான்னு சொல்லக்கூடிய பெருமாள் தான் வேணுமே தவிர குழந்தையா பார்க்குற தாயாரை வந்து நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். அம்மாவை எப்பவுமே கடைசியாக பார்த்துக்கலாம். ஆனால் அப்பா வேலை வாங்குவார், அவர்கிட்ட தான் நம்ம போகணும். அதனால் ஏன்னா வேலை கற்றுக்கிட்டால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். நீங்கள் இப்போ ஜெயிக்கக்கூடிய நேரம், ஜெயிக்கிறதுக்கு வேலையை கற்றுக்கொள்ளுங்கள். வரக்கூடிய காலங்களில் யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த குதிரையை பிடிக்கணும், எந்த குதிரையை விடணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எந்த நபரை நெருக்கி வைக்கணும், எந்த நபரை விலக்கி வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து யோகங்களையும் அந்த பரந்தாமன் ஏற்படுத்தி கொடுப்பான். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதன் மூலமாக உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும் அப்படிங்கிற நமது சேனல் நிறுவனத்தின் உறுப்பினர்களின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்கள் சொல்லும்பொழுது பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கப்பெற்று, சந்தோஷங்களும் கிடைக்கப்பெற்று, சங்கடங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.